வணக்கம். மளிகை பொருட்களில் பூச்சி வராமல் இருக்க வேண்டுமா? சில யோசனைகள். பருப்புகளில் பெருங்காயத்தை தட்டி போட்டு வைத்தால் பூச்சிகள் வராது. அரிசியில் மிளகாய் வற்றல் சிலவற்றை போட்டு வைத்தால் வண்டு பிடிக்காது. உளுந்தம் பருப்பை வாங்கியதும் அதை முறத்தில் போட்டு தட்டினால் மாவு மாதிரியான பொருட்கள் வெளியேறும். தட்டிய பிறகு டப்பாவில் வைத்தால் வண்டு வராது. துவரம் பருப்பு மற்றும் உளுந்தம் பருப்பில் பூச்சி வராமல் இருக்க காய்ந்த வேப்பிலைகளையும் வசம்பு துண்டுகளையும் போட்டு வைத்தால் போதும். உளுந்தம் பருப்பு எனில் மஞ்சள் தூளும் உப்பும் கலந்து வைக்கலாம். பிரியாணி அரிசியில் சிறிதளவு உப்புத்தூள் கலந்து நிழலில் உலர்த்தி பத்திரப்படுத்தினால் வண்டுகள் பூச்சிக்கூடுகள் பிடிக்காது. தனியா டப்பாவில் 4 முதல் 5 துண்டுகள் அடுப்பு கரியை போட்டு வைத்தால் வண்டுகள் வராமல் இருக்கும். புளியை வாங்கி வந்ததும் அதிலுள்ள கொட்டைகளையும் நார்களையும் நீக்கிவிட்டு நன்கு வெயிலில் காயவிட்டு சிறிது கல் உப்பு சேர்த்து ஜாடியில் அடைத்து விட்டால் ஓர் ஆண்டுக்கு மேல் புழுக்கள் பூச்சிகள் வராமல் இருக்கும். பயிறு மற்றும் தானியங்களில் வேகமாக வண்டு விழும். அந்த டப்பாக்களில் பூண்டையோ மஞ்சள் துண்டையோ அல்லது வசம்பு பொடியையோ கலந்து வைத்தால் சீக்கிரம் வண்டு பிடிக்காது. சர்க்கரை மற்றும் இனிப்பு வகைகளில் எறும்பு வராமல் இருக்க கொஞ்சம் கிராம்புகளை அதில் போட்டு வைத்தால் போதும். எள் டப்பாவில் சிறிது நெல்லை போட்டு வைத்தால் பூச்சிகள் வராது. பூண்டில் புழு வராமல் இருக்க அதில் கேழ்வரகை சிறு மூட்டையாக கட்டி போடலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.